எங்களை சரணடையல. நாங்க ஒரு காலம் தன்மானத்தை இழந்து எங்களை இழந்து நாங்கள் எங்கட தேசிய தலைவரை யுத்தத்துல சரணடையல. நாங்க ஒரு 10,000 பேருக்கிட்ட இருக்கிறோம். ஓமந்தில இருத்தி வச்சிருக்கோம். பசி பட்டினி ஆக்களே இந்த சோமாலிய ஆக்கள் மாய் இருக்கிறோம். குந்தி கொண்டு சாவா வாழ்வா எங்களுக்கெல்லாம் என்ன சொல்றோம், ஒரு ஒரு மூச்சு காத்தும் யூரினா போகும். பயந்து நடுங்கி பொசுங்கி போயிருக்கிறோம். அது இப்ப எருணப்பாலையில வந்த ஆக்களுக்கும் அதே நிலைமை தான், புல்மோட்டைக்கு வந்த ஆக்களுக்கும் அதே நிலைமை. ராணுவம் கூப்பிடுது. ஒரு நாளில ஒரு மணித்தியாலம் இருந்தாலும் வாங்க. இயக்கத்துல இருந்தாக்கள் மட்டும் இல்ல, அவன் கூப்பிட்டு வருவாய்த்துறை, நிதித்துறை, காவல்துறை, எல்லப்படை எல்லாம் எல்லாம் சேர்ந்து இயக்கத்தோட வாங்கண்டோடு கடைசியா கூப்பிட்டு அந்த மூண்டான அந்த புலனாய்த்துறை இருக்கிறீங்க அவங்க இந்த பக்கம் வாங்கண்டுவான். அப்ப கூப்பிடுறது தமிழெல்லாம் கூப்பிடுறான். சுத்த தமிழ்ல ஜூனியர் தொடர்ந்து கெமா ஜூனியர் தொடர்ந்து கூப்பிடுறான். ஒன்று ஒட்டுக்குழுக்கள், ஒன்று கர்ணா புள்ளியான் EPDP team தான் அந்த நேரம் கர்ணா குழுல இயக்கத்திலிருந்து சரணடைஞ்சவனுங்களும் நின்றதுதான். அப்ப நான் அவன் சொல்லுவான், நீங்களா எழும்பி வந்தா உங்களுக்கு 3 மாதம் புனர்வாழ்வு, நீங்களா வர இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்களா பிடிச்சா 20 வருஷம் நீங்க புனர்வாழ்வுல இருக்கணும் என்றோனே நாங்க எழும்பி போய் நாங்க போராளியா இருந்த என்னத்துல இருந்த புலனாய்த்துறையில இருந்தவன் கடப்புலியில இருந்தேன்னு சொல்றது, கடப்புலியில இருந்தவன் நான் காவல்துறையில இருந்தேன்னு சொல்றது, காவல்துறையில இருந்தவன் அரசியல் துறையில பயத்துல சொல்லி சொல்லி உண்மை சொல்ல பயன் தானே. புலனாய்த்துறையில இருந்தேன்னா புலனாய்த்துறை தானே பயன். புனர்வாழ்வு இல்லங்களுக்கு எல்லாரையும் 12,000 சொச்ச போராளிகள் வடக்கு நான் எத்தனை மாதம் 3ஆம் மாதத்துல இருந்தே ஏத்த துவங்கினான். கிளிநொச்சியில இருந்து அத்தனை தடுப்பு முகாமுக்கும் கொண்டு வந்தான். கந்தக்காடு, பூந்தோட்டம், பம்பமடு, வவுனியா, எங்களை வவுனியா டெக்னிக்கல் காலேஜ் கொண்டு வந்தான். கொண்டு வந்து 2800 பேர் 5 டொய்லெட் கொண்டு பயன்படுத்தினான். பிறகுதான் 6 மாசத்துக்கு பிறகு ஒரு 700 பேரை விட்டான். அது தரவு இல்லாம விட்டான். மைந்தா வந்து விட்டது.